ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, முதல் திருமொழி, தையொரு திங்கள். பாடல் ஐநூற்றி நான்கு. தையொரு திங்களும் தரை விளக்கித் தன்மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐயனுன் மணற்கொண்டு தெருவணிந்து அழகினுக் கலங்கரித்த நங்கதேவா உய்யவும் ஆங்கொலோவென்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன். வெய்யதோர் தழலுமிழ் சக்கரக்கை வேங்கடவர்க்கென்னை விதிக்கிற்றியே.
NaachiyaarThirumozhi முதல் திருமொழி பாடல் ஒன்று. தை மாதம் முழுவதும் மண்டல பூஜைக்காக நீ எழுந்தருள வேண்டி அந்த இடத்தை சோதித்து குளிர்ந்த அழகிய மண்டலாகாரத்தை இட்டு மாசி மாதத்தின் முதற் பட்சம் வரை அழகிய சிறிய மணல்களினால் வீதிகளை அழகுண்டாவதற்காக நன்றாய் அலங்கரித்தேன். காமதேவா, நான் உய்ய வேண்டி உன்னையும் உன் தம்பி சாமனையும் வணங்கினேன். உக்ரமானதும் நெருப்பு பொறிகளை உமிழும் தன்மையும் உடைய ஒப்பற்ற சக்கரத்தை திருக்கையில் அணிந்த திரு வேங்கடத்தான் அவர்களை என்னை ஏற்றுக்கொள்ளும்படி கைங்கரியம் பண்ணுமாடி உன்னை வேண்டிக் கொள்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். In the entire month of Thai, for performing the Mandala Puja until the first half of Masi month, I have verified the location and the place to be kept cool and beautifully colored sand that would be appropriate for you to grace the puja. I have decorated all the roads with beautiful colored small sand for making them appear beautiful and appropriate for your puja. O Kamadeva, I pray unto you and your brother Saman to be able to survive and achieve my goal. I request you to ask Thiruvengadatan, who possesses the chakra that is fierce and spits sparks of fire, to grace me and accept me.
Sri Andal Tiruvadikale Charanam.